Hi LA families, LA couples.
Hi எல்லியா families, நாங்கள் தான் உங்களுடைய Lexar. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா,
ஸோ ரொம்ப மாசங்களா, ரொம்ப ரொம்ப மாசங்களா, ஆமாம் 7 மாதம் வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போகணும் போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்.
6 மாதத்துக்கு மேலே எங்களை வரவே விடலை.
பட் ஆனால்
திடுதிடுன்னு கிளம்புனோம். திடுதிடுன்னு கிளம்பி உடனே கிளம்பியாச்சு. நேற்று நைட்டு ஓகே பண்ணி உடனே கிளம்பிட்டோம்.
கிளம்பியாச்சு. எஸ்,
எங்கே போகிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க.
பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
ரொம்ப ஸ்பெஷலான ஒரு கோயிலுக்கு தான் போகிறோம்.
கோயில்
நிறைய பேருக்கு நான் எங்கள் அண்ணானிக்கே மேக்ஸிமம் நடந்துகிட்டு இருக்கு சில விஷயங்கள்லாம். ஸோ அந்த கோயிலுக்கு தான் போகிறோம். அந்த எந்த கோயிலுங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்த்தா தெரிஞ்சுப்பீங்க.
பாருங்க,
நம்ம சேனல் புதுசு செஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிருங்க.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம்.
யாரெல்லாம் போகிறோம்னு பார்த்தீங்களா? அப்பா, தர்ஷன், அம்மா. ஸோ சுந்தரியும் எங்கள் அண்ணியை விட்டுட்டு வந்தாச்சு. ஏன்னா அந்த கோயிலுக்கு வந்து கூட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு. இனிமேல் எந்த கோயிலுக்குமே அவங்க போகக்கூடாது. 8 மாதம் ஆக போகுதுல்ல, அதனால எந்த கோயிலுக்குமே போகக்கூடாது.
பாய் பாய்
அவர் ஏதோ கனவு காண்றாரு.
பாய் தர்சா பாய்.
இல்லை
இந்த போடுறேன் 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 பாட்டு பாட்டு கேட்குறோம்.
பாட்டு பாட்டு போடணுமா? நம்ம ஆஃப் பண்ணிடுவோம்.
போடுறேன் போடுறேன். இப்போ தான் வந்தோம்.
பேசு, வீடியோ எடுக்க மாட்டோம்.
வந்து இடையில வந்து இட்லி சாப்பிட்லான்னு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
நின்று இப்படி போஸ்ட் மட்டும் கொடுப்பான் வீடியோக்கு நல்லா.
என்னை திட்டிகிட்டு இருக்கா ஒருத்தி. இங்கே பார்த்துட்டு
எப்பயுமே அப்படிதான் அவன். இல்ல வீடியோவே எப்பயும் எடுக்க மாட்டான்.
என்ன
நம்ம தான் இப்படி வீடியோ எடுக்கணும்.
கார் யாரு ஏதாவது சொல்லிட போறேன்.
கார்ல நின்னா ஒரு இடத்துல நிக்கும் போது கார் கலரை பார்த்துச்சு.
ப்ளூ கலரு.
வேலை இல்லை.
நம்ம கார் வாங்கியாச்சு, இதுக்கு மேலே எந்த காரும் கிடையாது.
எனக்கு ஒரு குட்டி கார் வாங்கணும்.
அதை பார்க்கலாம் அப்புறம். சாப்பிட்றதுக்காண்டி வந்தோம். வீட்டிலேருந்தே சாப்பாடு செஞ்சு
வீட்டுல இருந்து இட்லி, தக்காளி சட்னி, பொடி எல்லாம்.
நான் காமிச்சிட்டோம். இந்த மாதிரி வெளியில் வந்து சாப்பிட்றது நல்லா இருக்கும். இந்த இடம் ஏற்கனவே நாங்கள் ஒரு இடத்துல வீடியோ எடுத்தோம். இந்த இடத்துல கோயில்பட்டி போகிற வழியில்.
ஆமா, எஸ் கரெக்ட்,
கரெக்டா? ஆமாம், சாப்பிட்டுட்டு இருக்கோம். நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு.
கை கழுவு தான் தண்ணி இல்லை, பார்ப்போம். அதில் தண்ணி வரல. ஆனால் அன்னி இப்போ போன தடவை வரும்போது தண்ணி இதில் வந்துச்சு. இந்த தடவை தண்ணி வரல.
போன வாட்டி ஏதோ போட்டிருந்தாங்க இங்க இடத்துல, ஏதோ போட்டிருந்தாங்க, என்னன்னு தெரியல, ஏதோ போட்டிருந்தாங்க.
ஆமாம்.
இல்ல ஐயனார் குதிரை.
எந்த கோயில்னு தெரியல.
நான் மடப்புரம், உங்களுக்கு பார்த்தாலே எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். மடப்புர காளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். நான் வந்து இங்க வந்து சின்ன வயசுல வந்திருக்கேன். சின்ன வயசுனா 10th 9தாப்பா, 8th 9th 10th படிக்கும் போது நான் வந்திருக்கேன். நல்லா ஞாபகம் இருக்கு. பட் லெச்சுக்கு வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் நினைக்கிறேன். என்னமா
ஏழு எத்தனை மாசமா பிளான் பண்ணோம்.
7 மாசம் அந்த அம்மனோட முகத்தை பாக்குறது எங்களுக்கு வந்து ரொம்ப
7 மாசத்துக்கு மேலே குடுப்பனை இல்லாமல் இருந்துச்சு. என்னன்னு தெரியல, திடீர்னு இப்போ ஓடியாடுறோம் இங்கே.
இப்பதான். ஆமா,
தம்பிக்கு வேற உடம்பு சரியில்லை, வேண்டி இருந்தோம் வேற. அது இப்போ திருச்செந்தூர் போகிற மாதிரி பிளான் இருக்கு. எல்லாமே இப்படி கோயிலை நம்பி தான் எல்லாம், சாமியை நம்பி தான் எல்லாம். சரி பார்ப்போம், அந்த கோயிலுக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
அர்ச்சனை தட்டு ஒன்று வாங்குடி.
எனக்கு புரியல, என்னமோ சொன்னீங்க.
அம்மன் கோயிலுக்கு வந்திருக்கோம். கண்டிப்பா பெண் குழந்தை பிறக்கணும் ரெண்டாவது.
வாங்கி கட்டுனா கட்டு. என்னதுமா அது? பாப்பா வேணுமா? பாப்பா வேணுமா?
இப்போ வேணாம், கொஞ்சம் வருஷம் போட்டு.
கோயிலுக்கு வந்துட்டோம். இதான் என்ட்ரன்ஸு. இது எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை பக்கத்தில் தான் இருக்குது. எந்த ஏரியான்னு கரெக்டாக சொல்ல முடியாது, பட் இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. என்ன இல்லை, சீக்கிரம் பொம்பளை பிள்ளை இருக்கணும், வேண்டாம் வந்துட்டியோ?
ஆமா, முதல்ல சொந்த வீடு வாங்கணும்.
பாப்பா வேணுமா தர்ஷா? பாப்பா
முதல்ல சொந்த வீடு வாங்கணும். அப்புறம்
சீக்கிரம். இந்த அம்மனை தேடி தான் எல்லாருமே வராங்க. பயங்கரமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இன்னைக்கு க்ரௌடு கம்மி, இன்னைக்கு சனிக்கிழமனால கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் நம்ம சீக்கிரம் 10 மணிக்கெலாம் வந்துட்டோம்.
எஸ், கோயிலுமே செமையாக இருக்குது. இங்கே குட்டி கொஞ்சம் எப்படி விளாண்டுட்டு இருக்கான் பாருங்க. இவனுக்காண்டி தான் கோயிலுக்கே வந்திருக்கான். அவன் பாருங்க சாமி கும்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்கான். என்ன அருள்?
நாம
அடுத்து எங்கே அருள்?
முருகா இவங்க பிள்ளைய பார்க்க போகிறோம்.
முருகா எந்த ஊரை தேடி போகிறோம்?
திருச்செந்தூர்.
என் அப்பனை பார்க்க போகிறேன் நான்.
இவங்க பிள்ளைய பார்க்க போகிறோம்.
ஆமாம்,
இந்த அம்மா பிள்ளை.
நான் முருகரை தேடி திருச்செந்தூர் கிளம்ப போகிறோம். இப்போ உடனே இப்படியே திருச்செந்தூர் போயிட்டு அப்படியே தென்காசி போகிற மாதிரி. இது வேண்டுதல், தம்பிக்கு உடம்பு சரியாமல் இருக்கும்போது வேண்டுனேன், நான் போகலை.
அது மட்டும் இல்லாமல் 7 மாதம் பிளான்.
அது பெரிய ஒரு
7 மாதம் நம்ம நினச்சிக்கிட்டே இருந்தோம்.
இங்கே பிளான் போட்டது 7 மாதத்துக்கு மேலே. 7 மாதமும் போக முடியாமல் இருந்துச்சு. இன்றைக்கி தான் வந்திருக்கோம்.
இன்னைக்கு தான் வந்திருக்கோம்.
ஸோ இங்கே வந்துட்டு போனால் நல்லா இருக்கும்னு எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்கும்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஓகேவா?
நம்ம வந்து சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு இப்போ அடுத்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே போகிறோம்? கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு நம்ம வந்து திருச்செந்தூர் போகிறோம். அப்படியே முருகரை பார்க்கறதுக்கு நம்ம போகிறோம். முருகரை பார்த்துட்டு அப்படியே நம்ம தென்காசி போகிற மாதிரி தான் பிளான் இருக்குது. திருச்செந்தூர் எதுக்கு போகிறோம்னா, லட்சுமி வந்து வேண்டியிருந்தாங்க. தம்பிக்கு நடுசில் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போது அவங்க வேண்டியிருந்தாங்க, பையனை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்காண்டி தான் நம்ம போகிறோம். சாமி நல்லா திருப்தியாக மனசார கும்பிட்டாச்சு. அடுத்து வந்து முருகரை பார்க்க போகிறோம். முருகரை பார்த்துட்டு அவரையும் பார்த்து மனசார கும்பிடணும். கும்பிட்டுட்டு மனசார வீட்டுக்கு போகணும். வந்து கரும்பு ஜூஸ் குடிக்கலாம்னு சொல்லி நிப்பாட்டிருக்கோம். ஏன் திருச்செந்தூருக்கு வந்தாச்சு. நம்ம இன்னும் அதாவது வந்து ஒரு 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 அரை மணி நேரத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு.
சாமி கும்பிட போகலை.
இவங்க ரெண்டு பேருமே கடல்ல போய் கால் நனைச்சிட்டு வந்துட்டாங்க.
ஆரம்ப ஒரு சின்ன ஒரு ஆட்டத்தை போட்டு வந்தாச்சு.
நாங்கள் காரில் தான் இருக்கிறோம். அப்பா அம்மாவும் இந்த பாத்ரூம் போயிருக்காங்க. வெயில் கொஞ்சம் இருக்கிறதுனால நம்ம உள்ள உட்காந்துருக்கோம்.
கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உள்ள காருக்குள்ளே தான் உட்காந்துருக்கோம். ஒரு
ரெண்டாவது 4 மணிக்கு தான் நட திறப்பாங்களாம். மச்சான் ஃபோன் அடித்து சொன்னாப்புல இப்போ. அதனால் கொஞ்சம் லேட்டாக போவோம். ஏன்னா மணி 3:30 தான் ஆகுது. ஸோ ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு போனால் கரெக்டாக இருக்கும்ல. ஸோ அதனால தான்.
ஆமாம். ஸோ ஒரு 4 மணியாப்புல நம்ம போவோம்.
திருச்செந்தூரில் வந்து இந்த தடவை என்னன்னா ஒன் வே நிறையா இருக்குது, பார்த்து கவனமாக வாங்க.
ஆமாம், இந்த வாட்டியும் சுத்த விட்டுட்டாரு.
இந்த தடவையும் சுற்றி விட்டாங்க. ஒரு 1/4 மணி நேரம் ஊருக்குள்ளேயே அந்த கோயிலை சுற்றியே அலைஞ்சிட்டு இருந்தோம். ஸோ இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம்.
அதனால ஒன் வே நிறைய விடுறாங்க, கொஞ்சம் பார்த்து வாங்க. போலீஸ் சப்போஸ் திருப்பி விட்டாங்கன்னா கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லுங்க, விட்டுருவாங்க. நாங்கள் அப்படிதான் சொன்னோம், கோயிலுக்கு போகணும், நிறையா சுத்த விட்டுட்டீங்க, எப்படி போகணும்னு கேட்டால் சரி போங்க அப்படின்ட்டாங்க.
போங்க. நான் அங்கேயே 4 தடவை 4 பேர் அங்கிட்டு போங்க அங்கிட்டு போங்க 4 தடவை சுற்றணும். அப்புறம் என்னடான்னா சுற்றி சுற்றி நான் வந்துட்டு இருக்கோம் அப்படின்னு அப்படியே மாற்றி விட்டாச்சு.
தர்சா எது க்ரூஸ் கண்ட்ரோல் போடுறான்.
ரொம்ப உள்ளே இருக்காரு. ஃபைனலி நாங்கள் ஊருக்கெல்லாம் போயிட்டு இங்கே கோயிலுக்கு போயிட்டு உடனே இங்கே வந்துட்டோம். சரியான கூட்டமாக இருக்குது. திருப்பி திருச்செந்தூர் போகணும். ஆனால் எப்போ போகணும்னு தெரியல. நான் போகலான்னு ஒரு பிளான் போட்டிருக்கோம், அது பார்க்கலாம் அப்படின்னு விட்டாச்சு. அங்கே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னு தெரில. நான் போன கிழமை அப்படியா இல்லை எப்படின்னு தெரில. அப்போ அது வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை போயிருந்தோம். சரியான கூட்டம்,
பட் ஆனால் அதுக்கு என்ன வெள்ளிக்கிழமையிலேருந்து 2 நாள் முன்னாடியிலேருந்தே திருச்செந்தூர் பயங்கர கூட்டம்னு சொன்னாங்க.
பயங்கரமாக கூட்டமாக இருந்துச்சு சொன்னாங்க. அது ஏதோ தேர், இது
நைட்டு 3 மணி வரைக்குமே கூட்டம் இருக்கும் அப்படின்லாம் சொன்னாங்க.
தேர் அப்படி ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால கூட்டமாக இருந்துச்சுன்னாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லி
சரி, இப்போ திருச்செந்தூர் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்து போங்க, கூட்டம் பயங்கரமாக இருக்கு.
டேட்டை பார்த்துட்டு கண்டிப்பாக போங்க. ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்குது முருகன் கோயிலில். அது திருச்செந்தூரில் பழனி கூட நம்ம கூட்டமாக இருந்தால் கூட ஒன்றுமே தெரில, டக்குன்னு சாமி கும்பிட்டு வர மாதிரி இருக்குது.
பயங்கரம்.
ஆனால் இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்குது, ரொம்ப வரிசை பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ சிறப்பாக போயிட்டு எல்லாம் ஒரு ரவுண்டு நாங்கள் போகாத கோயிலுக்கெல்லாம் ஃபஸ்ட் டைம் போயிட்டு வந்திருக்கோம்.
ஆமாம்,
ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது.
போகாத கோயிலுக்கெல்லாம் இல்லை, அந்த கோயிலுக்கும் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கோம்.
அந்த ஒரு கோயில் ஃபஸ்ட்டு அந்த சிவகங்கை பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து நாங்கள் போனதே கிடையாது.
மடப்புரம் காளி.
ஃபஸ்ட் டைம் போயிருக்கோம். போயிட்டு வந்தோன்னே ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குல்ல, ஒரு 10%. அது என்னன்னு தெரியல, பார்ப்போம் எப்படின்னு. சரி, நம்ம அடுத்த வீடியோ சந்தேகம் வரை உங்களுடைய எல்ஏ கப்பல்ஸ் Laksharul. பாய்.
பாய்.